विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீசைலாச்சாரிய விரச்சித மலயராஜ கோபாலஸ்தவஹ. சுகச்சாரி போதகேகி சக்ரம் ஸ்ரிதஹம்சம் கலவிங்க கோகிலஸ்ரீ சதனம் முரளீரரவேன ரம்யம் நனு சௌரிः பிரதிநாதிதம் ககைஸ்தைஹி. கிளிகள், சாரிகைகள், புறாக்கள், மயில்கள், இனமினமான அன்னங்களும் பலவிதமான குருவிகளும் குயில்களும் தூவி மகிழ்ந்திருக்கும் ஐஸ்வர்யத்தை உடைத்தான இந்த திருக்கோயிலானது கண்ணன் குழலோசையோடு கலந்து எதிரோசைகளை கொண்டு அழகாயிருக்கும். யத்திராஜ விம்சதி. ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அருளிச் செய்தது. நித்யம் யதீந்திர தவ திவ்யவபுஸ்மிருதௌ மே சக்தம் மனோ பவது வாக்குண கீர்த்தனேசௌ கிருத்யஞ்ச தாஸ்ய கரணே து கரத்வயஸ்ய விருத்தயந்தரேஸ்து விமுகம் கரணத்ரயஞ்ச. எம்பெருமானாரே, அநாதி காலமாக தொன்று தொட்டு வரும் வினையின் பயனால் வெளிப்படும் நினைவின் தொடர்ச்சியால் இதர உலக இன்பங்களில் ஈடுபாடு கொண்ட என் மனதானது தேவரீருடைய திவ்யமங்கல திருமேனி வடிவழகை ஓர் பற்றுக்கோடாக மனத்திலே நிறுத்திக் கொள்ளும்படியாகவும் பயனற்ற சொற்களை சொல்லிக் கொண்டிருக்கும் என்னுடைய வாக்கானது தேவரீருடைய விரும்பத்தக்க குணங்களை பேசிக் கொண்டிருக்கும் படியும், தகுதியற்றவர்களிடத்தும் எந்த பலனையும் தர இயலாதவர்களிடத்தும் அடிமை செய்து போந்த என் கைகள் தேவரீருடைய திருவடிகளில் இடையறாத கைங்கரியம் செய்து போம்படியும், அதையே அடியேனுடைய வாழ்நாள் முழுதும் மேற்கொண்டு வரும் படியும், முக்கரணங்களும் மனம் வாக்கு தேகம் தகுதியற்றவர்களிடத்து செல்லாதபடி தடுத்து தேவரீர் திருவடிகளையே ஈடுபாடு கொள்ளும்படி அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே भारतवर्षे भरतकण्ठे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ कन्यामासे सप्तम्याम् अस्यां शुभतिथौ सौम्यवासर युक्तायां मूलानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் மூல நட்சத்திரம். திருவடி என்று அழைக்கப்பெறும் ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஸ்ரீ மணவாள மாமுனிகள் அவதரித்த ஐப்பசி திருமூல நட்சத்திரத்தினை தேவராஜ குரு என்று அழைக்கப்படும் எறும்பியப்பா வரவரமுனி சதகத்தில் அனுபவித்தபடி. யன்மூலமாஸ்வயுஜமாஸ்யவதாரமூலம் காந்தோபயந்த்ருயமினः கருணைகசிந்தோஹ ஆசீத சத்சூகணிதஸ்ய மமாபி சத்தாமூலம் ததேவ ஜகதப்யுதயைகமூலம். கருணைக்கடலான ஸ்ரீ மணவாள மாமுனிகள் ஐப்பசி மாதத்தில் எந்த மூலம் அவதார திருநக்ஷத்திரம் ஆகிறதோ அசத் என்பவைகளில் கணக்கிடப்பட்ட எனக்கு சத்தைக்கு அதுவே காரணமாக ஆயிற்று. அதுவே ஜகத்துக்கு நன்மையாகவும் ஆகிறது. அதாவது மணவாள மாமுனிகளின் திரு அவதாரத்தால் இருள் தருமா ஞாலமானது ஒளி பெற்று விளங்குகிறது. நம்மை போல அறிவெளிகளும் இறை அறிவு பெற்று நற்கதி அடைந்தார்கள் என்பது கருத்தாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள்.
பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபம் ஏற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல். மந்திர ஸ்நானமாவது யாது? கை கால்களை கழுவிக்கொண்டு ஆசமனம் செய்து முதல் தடவை கால்களிலும் பின்பு மார்பிலும் அதன் பின் தலையிலும், இரண்டாம் தடவை தலையிலும் பின்பு மார்பிலும் அதன் பின்பு கால்களிலும், மூன்றாம் முறை மார்பிலும் பின்பு கால்களிலும் அதன் பின் தலையிலும் பின்னும் ஒன்பது முறை தலையிலும் துவயமந்திரத்தை அனுசந்தித்து கொண்டு தீர்த்தத்தை புரோக்ஷித்துக் கொள்ளுதல் வேண்டும். நியம காலமின்றி எப்பொழுது எல்லாம் ஸ்நானம் செய்தல் வேண்டும்? மிளேச்சரும் புறச்சமயத்தவரும் அசௌசமுடையவரும் நாய், பூனை, கழுதை, பன்றி, காக்கை, கழுகு, பெருச்சாளி, கோழி முதலியவை தீண்டிலும் எச்சில், எலும்பு, மண்டை ஓடு, சுடுகாடு முதலியவை மிதிக்கிலும் பிணத்தை தொட்டாலும் பிணப்புகை பட்டாலும் தோணியேறி சென்று வந்தாலும் புகைவண்டி ஊர்தி ஆகியவற்றில் பயணம் செய்தாலும் உடுத்திய ஆடையுடன் முழுக்கிட வேண்டும். தீண்டலினால் எப்போது ஸ்நானம் செய்ய வேண்டியதில்லை. பகவத் தரிசனத்திலும் பகவத் பாகவத உற்சவங்களிலும் ஜன நெருக்கத்தினால் தீண்டல் படில் ஸ்நானம் செய்ய வேண்டியதில்லை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.